விசுவாசிக்கிறவன் பதறான். ஆமென். அதை உணர்த்தும் விதமாக மார்க்கு பதினாறு பதினேழை நான் வாசிக்கிறேன். ஆண்டவர் இயேசு அருமையாக சொல்கிறார் பாருங்க, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் யாவன? என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள். அப்போ விசுவாசிகளால் நடக்கும் காரியம் என்ன? பிசாசுகளை துரத்துவோம். ஆமென். பிசாசுகளை துரத்துவோம். We will cast out the demons. Amen. பொல்லாத பிசாசு கொண்டு வருகிற சோர்வுகள், பலவீனங்கள், பாவங்கள், சாபங்களை நீங்களும் நான் என்ன செய்வோமா? துரத்துவோம். விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் நமக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார். ஆமென். இயேசுவின் நாமத்தினால பிசாசுகளை துரத்த நமக்கு அதிகாரம் உள்ளது. ஆமென். எபிரேயர் இந்த விசுவாசத்தை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது எபிரேயர் பதினோராம் அதிகாரத்துல ஒன்று மற்றும் ஆறாவது வசனத்தில் வேதம் அருமையாக சொல்லுகிறது. ஆமென். ஆண்டவரை ஆமா நெருங்குகிறவர்கள் அவர் உண்டென்றும் அவர் அற்புதங்களை செய்வதற்கு வல்லமை உள்ளவர் என்பது என்று சொல்லி நம்பணும், அவரை விசுவாசிக்கணும். அதை விசுவாசிச்சா தான் உங்களுக்கு எனக்கு என்ன கிடைக்கும்? விடுதலை கிடைக்கும். உங்களுக்கு எனக்கு என்ன கிடைக்கும்? அற்புதங்கள் கிடைக்கும். ஹல்லேலூயா. சத்தமா ஹல்லேலூயா. நம்ம அறிந்திருக்கிறபடியே விசுவாசம் ஒரு மனுஷனுக்குள்ள எப்படி வரும்? ரோமர் ஆமென் பத்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல விசுவாசம் கேள்வினால வரும், கேள்வி கர்த்தருடைய வார்த்தையை படிப்பதுனால வரும். அப்போ ஒரு மனுஷன் வேத வசனத்துல பலப்பட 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 விசுவாசம் அவனுக்குள்ள தட்டி எழுப்பப்படும். ஆமென். அந்த விசுவாசம் நமக்குள்ள வளருமே ஆனா பிசாசின் கட்டுகளிலிருந்து நமக்கு விடுதலை உண்டாகும். நாமே அந்த பிசாசுகளை துரத்துவோம் என்று சொல்லி என் வேதம் அருமையாக சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவ ஜனமே, போராட்டங்கள் உண்டு. பிசாசு நம்ம அநேக நேரத்துல இச்சைகளை காட்டி மயக்கி நம்மளை சிக்குண்டு சோதிக்க முடியாய் நம்மை தள்ளிவிடுகிறான். ஆனா நீங்களும் நானும் விடுதலை பெற வேண்டும் என்று விரும்புகிற ஆண்டவர் இயேசு நான்கு காரியங்களை நமக்கு காண்பித்து கொடுக்கிறார். நீங்களும் நானும் கீழ்ப்படியணுமா? நீங்களும் நானும் ஒப்பு கொடுக்கணும். நீங்களும் நானும் இயேசுவை தரித்துக் கொள்ளணும். நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசுவை விசுவாசிக்கணும். செய்வோமையானா கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற விடுதலைகளை நீங்களும் நானும் பெற்று அனுபவிக்க முடியும்.